ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். 12th அக்கௌண்டன்சியில் நம்ம செகண்ட் சாப்டரில் எடுத்துக்காட்டு 9 இன்றைக்கி நம்ம பார்க்கணும். பின்வரும் விவரங்கள் ஒரு சங்கத்தின் 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய இறுதி கணக்குகளில் எவ்வாறு தோன்றும்? அப்போ கணக்கு என்ன கேட்டிருக்கான்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இறுதி கணக்கு. அப்போ இறுதி கணக்கு அப்படின்னா செலவுகள் வருமான கணக்கு, வருவாய் செலவின கணக்கு தயார் பண்ணிவிட்டு இருப்பு நிலை குறிப்பும் தயார் பண்ணாதான் அதுக்கு பேர் இறுதி கணக்குகள். ஓகேங்களா? அப்போ ரெண்டு அக்கௌண்ட் என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணணும்னு முதல்ல நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ சம்க்கு வாங்க. கணக்கு கொடுத்துருக்காங்க. பெறுதல்கள் 2017-18 5000, 18-19 48, 19-20 3000, டோட்டல் 56,000. ரைட்டுங்களா? இப்போ நல்லா கவனிங்க. இங்கே வந்து எக்ஸ்ட்ராவாக போன சம்பளம் இல்லாத இன்னொரு இது என்ன இருக்குன்னா, இச்சங்கத்தில் 300 உறுப்பினர்கள் உள்ளனர். 300 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் சந்தாவாகவும் 200 செலுத்துகின்றனர். அப்போ மொத்த சந்தா நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ மூவி ரெண்ட் 6, 60,000 ரூபாய் தான் என்னது மொத்த சந்தா. ஆனால் இங்கே நமக்கு நடப்பாண்டு என்ன, 2019. அப்போது 2018-19 நம்ம பெற்ற சந்தா எவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, 48,000. அப்போ நமக்கு வரக்கூடிய மொத்த சந்தா 60,000, நம்ம பெற்றது 48,000. அப்போ அதை கழிச்சோன்னா நமக்கு கிடைக்கிற 12,000த்துக்கான பேர் என்னது, இன்னும் பெற வேண்டிய சந்தான்னு அர்த்தம். இதில் உங்களுக்கு டவுட் இல்லைல்ல? இப்போ கவனிங்க. ஆண்டிக்குரிய வருவாய் மற்றும் செலவின கணக்கு, செலவுகள் வருமானம், ரைட்டு. சந்தா இப்போது நமக்கு பெற்றதைத்தான் நம்ம குறிப்பு. இங்கே 60,000 நம்ம மொத்த சந்தா. இந்த 60,000 இங்கே போடவே கூடாது. நம்ம கையில் எவ்வளோ வாங்கியிருக்கோம் அதை தான் கணக்கில் காட்டணும், 48,000. இனிமேல் நான் ஒரு 12,000 பெற வேண்டியது இருக்குன்னு சொன்னேன்னா அதை பெற வேண்டிய சந்தான் போட்டு 12,000, ரெண்டையும் கூட்டி மொத்தம் 60,000. இப்போ இருப்பு நிலை குறிப்பு, பொறுப்புகள் சொத்துக்கள். அப்போ பெற வேண்டிய சந்தா எல்லாமே சொத்து. இப்போ 2017-18 ஒரு 1000 ரூபாய் இங்கே மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க, அது பெற வேண்டியது. 2018-19 ஒரு 12,000, அது பெற வேண்டியது, கூட்டி 13,000. இங்கே முன்கூட்டி பெற்றதெல்லாம் பொறுப்புகள், முன்கூட்டி பெற்றது இங்கே இருக்குது. 2019-20 ஒரு 3,000. அவ்வளோதான், that's it. இந்த கணக்கில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, மொத்த சந்தா கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து பெற வேண்டிய சந்தாவை இங்கே நம்ம வருவாய் செலவின கணக்கில் கழித்து மென்ஷன் பண்ணி காட்டணும். டக்குன்னு நம்ம வந்து நடப்பு சந்தா 48,000, என்ன நடப்பு சந்தா 48,000. ஆனால் நம்ம டக்குன்னு என்ன பண்ணிடக்கூடாது, 300 200 பெருக்கிறதுனால 60,000 வருது. அப்போ மொத்த சந்தாவை தான் அங்கே போடக்கூடாது. கையில் வாங்கினா நம்ம நடப்பு சந்தாவை தான் நம்ம என்ன செய்யணும், இங்கே மென்ஷன் பண்ணி காட்டணும். பெற வேண்டியது எல்லாம் சொத்துக்களில் வரும், முன்கூட்டி பெற்றதெல்லாம் பொறுப்புகளில் வரும். சம் புரிஞ்சு.